நான் வந்து சின்ன வயசுலேருந்து சில விஷயங்கள் நம்மளை ரொம்ப பாதிக்கும், இல்லை ஏதோ ஒரு வகையில் நம்மளை வந்து ஒரு நமக்குள்ளே ஏதோ ஒரு இது ஒரு எமோஷனை கிரியேட் பண்ணும் இல்லையா? அப்படி ஒரு விஷயம் வந்து திடீர்னு ஒரு நாள் அப்பா எங்கேயோ போகிறாங்க, வீட்டில் அம்மா அழுகுறாங்க, பயப்படுறாங்க, வீட்டில் எல்லாருமே அழுதுட்டுருக்காங்க, ஒரு மாதிரி நார்மலான சூழல்லாம் கிடையாது. எங்கே ஏன் அப்பா பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் ஃபோன் பண்ணுவாங்க, நான் சொல்கிறது சிஎம் ஃபோன் பண்ணுவாங்க, முக்கியமான ஆளுங்கள்லாம் ஃபோன் பண்ணுவாங்க. என்னம்மா ஆச்சு, எங்கே போயிருக்காங்க? அப்பா வீரப்பன்னு ஒருத்தவங்களை பார்க்க போயிருக்காங்க. அப்படியா, யாரும்மா அவர் அப்படின்னா எங்கள் அம்மாவுக்கும் பெருசாக தெரியாது. பட் என்ன சொல்லுவாங்க, அவர் ரொம்ப பயங்கரமான ஆள், அவர் வந்து யானையெல்லாம் கொன்றிருக்காரு, அப்புறம் மனுஷங்களையும் நிறைய பேரை கொன்றிருக்காரு அப்படின்னு. ஏன் அப்பா போனாங்க? அப்போ நாங்கள் சின்ன பிள்ளையில ஏன் அப்பா போனாங்க? அவங்கள மட்டுமே நம்பி இருக்கிற குடும்பம் எங்கள் அம்மா. எங்களுக்கு எங்கள் அப்பா விட்டால் வேற உலகம் கிடையாது. அவங்கள நக்கீரன், பத்திரிகை, தம்பிகள், அவங்க குடும்பம், இவங்க எங்கள் எல்லாத்துக்குமே அஸ்திவாரம் அப்பா. ஏன் இப்படி ஒருத்தவங்களை பார்க்க போகிறாங்க அப்படின்னு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வருவாங்க. வந்தால் கால்லெல்லாம் நிறைய அட்டை பூச்சி கடித்த மார்க்ஸ் இருக்கும், அந்த வலி இருக்கும், அது எல்லாத்தையும் அது பார்க்கும்போது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். திடீர்னு வந்துட்டு ஒரு நாள் மயிலருக்கு கொடுத்தாங்க, இது உங்களுக்கு வீரப்பன்னு ஒருத்தர் கொடுத்தாருடா அப்படின்னு கொடுத்தாங்க. என்னடா பயங்கரமான ஆளுன்னு சொல்கிறாங்க, நம்மளுக்கு பிடிச்ச மயிலருகை கொடுத்து விட்டுருக்காரு, இவர் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சின்ன வயசுல இருந்து நம்மளுக்கு சில பேர் மேல ஒரு ஒரு இது இருக்கும்ல, இவர் நல்லவரா கெட்டவரா, இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்ற சில பாதிப்பு இருக்கும். அப்பா இவர் ஏன் பார்க்க போனாங்க அப்படின்ற ஒரு இது எல்லாம் சேர்ந்து அப்புறம் நான் காலேஜ் போறேன். காலேஜ் போன பிறகு என்ன ஆகுது, நக்கீரன் 25 ஆண்டு நக்கீரனுடைய வரலாற்றை வந்து டாக்குமெண்ட்ரியா பண்ணலான்னு முடிவெடுக்கிறேன். அப்போ டாக்குமெண்ட்ரி பண்றதுக்காக நான் காட்டுக்கு போனேன். காட்டுக்கு போகும்போது அந்த மக்களை சந்திச்சும் போது அவங்களுடைய வலியை எல்லாம் கேட்கும் பொழுது, இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்களே இந்த மக்கள், இவ்வளோ வலின்னும் போது ஒரு 2-3 நாள் என்னால் தூங்கவே முடியல. அப்போ இதெல்லாம் சின்ன வயசுல இருந்து நடந்த பாதிப்புகள் இதெல்லாம் மனசுல ஓடிட்டு இருக்கும்போது, சரி நம்ம வந்து இதை வந்து ஒரு பெரிய படைப்பா, ஒரு பெரிய ஆவணமா கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு தோணுது. தோணுனோடனே நம்ம அப்பா தானே போய் கேட்போம்னு சொல்லி கேட்டேன். அப்பா இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணவா அப்படின்னு. பெரிய பெரிய ஆட்கள் கேட்டு கூட அவங்க இந்த இதையோ இந்த இதை பத்தி பண்ணுங்கன்ற அனுமதியோ கொடுத்தது இல்லை. சரி நம்ம அப்பா தானே, நம்ம போய் கேட்டா உடனே கொடுத்துருவாங்கன்னு நினைச்சேன். ஆனா மற்றவங்களை விட எனக்கு நிறைய டெஸ்ட் வச்சாங்க.